Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தோட மயில் கிட்ட போயிட்டு, இங்கே பாருப்பா மயில், உங்கள் அப்பா அம்மாவை நீ வர சொல்றியா இல்லை நான் வர சொல்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் மாமா, நான் இல்லை நல்லா சொல்லலை, என்னோட வாழ்க்கை காப்பாற்றுறதுக்காக எனக்கு வேற வழி தெரியல மாமா, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட கோமதிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருடி, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை, இங்க பாருங்க அவெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டா, நானே அவளுக்கு அவங்க அப்பா அம்மாக்கு கால் பண்ணி வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கால் பண்றாங்க. கால் பண்ணி பாக்கியத்துக்கிட்ட இங்க பாருங்க சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு மட்டும் வர சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட பாக்கியத்துக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் மாணிக்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க நம்ம சம்மந்தி கால் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ண உடனே வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க, என்ன ஏதுன்னே தெரியல, அவங்க எதுவுமே சொல்லாம இப்படி போனை வச்சதுல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, அங்க ஏதாச்சும் சண்டை ஏதாச்சும் நடந்துகிட்டு இருக்க போதுடி, இப்போ மயிலுக்கு கால் பண்ணு விஷயத்த கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு கால் பண்றாங்க. ஆனா மயில் போனவே எடுக்க மாட்டாங்க. ஏ இல்லைங்க நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம், அங்க என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, எ எதுக்காக சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு புரியல, நம்ம போயிட்டு கேட்டு பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் இருந்துட்டு அதாவது அத்தை மாமாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணுன்றதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கஷ்டத்தை தாங்க முடியாம ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால நம்ம மீனாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மயிலை பத்த உண்மை எல்லாத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம மீனா இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ராஜுமா சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் உண்மையா, இப்படியெல்லாம் பண்ணாங்களா? ஏற்கனவே அந்த நகை விஷயத்துல இப்படி பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவங்க சீக்கிரமா இந்த நகை விஷயத்த சரி பண்றுவாங்கன்னு தான் நினைச்சான். ஆனா அதாவது இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இப்போ வரைக்கும் தான் அவங்க பொய் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. மாமா எப்பவுமே ஆஹ் மீனாக்காவை தலையில வச்சு கொண்டாடிட்டே இருப்பாரு, அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க, அவங்கள என்னால சமாளிக்கவே முடியலக்கா, அத்தையும் ரொம்ப கஷ்டமா இருக்காங்க, நீங்க வந்து ஏதாச்சும் பேசுனீங்களா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், நீங்க வரீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராஜுமா நான் வரேன் ராஜி, நீ அத்தையும் மாமாவையும் கொஞ்சம் பாத்துக்கோ, சரவணன் மாமா எப்படி இருக்காரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவரும் ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்காரு, அவரு பேசுனதெல்லாம் பார்த்தவ எனக்கே அழுக வந்துருச்சு தெரியுங்களாக்கா, நீங்க செந்தில் மாமாவையும் கூட்டிட்டு வரீங்களா, கொஞ்சம் சரவணன் மாமாக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு ராஜுமா, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துடுறோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட இங்க பாருங்க கொஞ்சம் எழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு என்ன மீனா என்ன தூங்கவே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தா எனக்கு என்ன, அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கிறாங்க, இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க நீங்க எப்படி இப்படி இவ்வளோ சுயநலவாதியா ஆனங்க ஆனங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஆஹ் சரி விடுங்க, நான் நட அதாவது சொல்ல வந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் விஷயத்தையும் சரவணன் விஷயத்தையும் ஆஹ் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்ல சொல்ல நம்ம அதாவது செந்திலோட மூஞ்சி மாறிட்டே இருக்கு. என்ன என் என்ன மீனா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? இப்படியா பண்ணாங்க அவங்க? இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்ல. ஆமாங்க, அதுக்காக தான் உங்களை கொஞ்சம் ஆறுதல் ஆறுதல் அவருக்கு கொடுப்பீங்கிறதுக்காக தான் அவரை உங்களை வர முடியுமான்னு சொல்லிட்டு ராஜு ஃபோன் பண்ணி கேட்டான். அதனாலதான் நம்ம போயிட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு மீனா, நைட் ஆயிடுச்சு, நம்ம எப்படி போக முடியும்? இங்க பாருங்க, நம்ம நைட் அடிச்சோ பகல் ஆயிடுச்சோ நம்ம இப்பவே போய் பார்த்தே ஆகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில கூட்டிட்டு நம்ம அத்தை வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாக்கியமும் நம்ம மாணிக்கமும் ரொம்பவே பதறி போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மயில அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஓடி போயிட்டு ஆஹ் நம்ம ம மயில்கிட்ட, மயிலு என்னாச்சு மயிலு, எதுக்காக மயிலு அழுதுகிட்டு இருக்க, ஆஹ் எதை யாராச்சும் உன்னை திட்டுனாங்களா, இல்ல நீ ஏதாச்சும் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கர கோவத்தோட இங்க பாருங்க உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சம்பந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீங்க பண்ண வேலைக்கு நாங்க இப்படி பேசாம வேற எப்படிதான் பேச சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கொஞ்ச நேரம் அமைதியா இரு கோமதி, ஆஹ் இங்க பாருங்க சம்பந்தி அப்படிப்பட்டதை நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க இப்படி பொய் சொல்லிட்டு உங்களால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க ஆஹ் உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட நம்ம ஆஹ் பாக்கியம் அமைதியாவே இருக்காங்க. ஆனா நம்ம மாணிக்கம் இருந்துட்டு இங்க பாருங்க என்னோட பொண்ணு ஆஹ் இது பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் கோமதிக்கு பயங்கர கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு ஒரு கட்டியை தூக்கின்னு வந்து அடிக்கிறதுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் கதிர் இருந்துட்டு அண்ணனை பிளீஸ்ண்ணே வேணாண்ணே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணே, அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த இந்த விஷயத்த அவங்க பாத்துப்பாங்க, நீங்க கவலைப்படாம இருங்கண்ணே அப்படின்றாங்க. எப்படிடா எப்படி பாரு பேசுறாங்கன்னு பாரு, இப்படிப்பட்டவங்க கே அதாவது இப்படி இப்படிப்பட்ட குடும்பத்துக்குள்ளதான் நாங்க சம்மந்தம் வச்சிருக்கோம்னு நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா, உங்களுக்கு உடம்பு கூசலையா அப்படியெல்லாம் பேசுறதுக்கு, இப்படி பொய் சொல்றதுக்கு உங்களுக்கு யாரு சொல்லி கொடுத்தது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருங்க சம்பந்தி நாங்க என்ன பொய் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க என்ன பொய் சொன்னோமா, உங்க பொண்ணு படிப்பு விஷயமோ அதே மாதிரி வயசு விஷயமோ எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க உங்களோட பொண்ணை கூட்டிட்டு இப்பவே கிளம்பிடுங்க, என்னோட பையன் ஆஹ் கஷ்டப்பட்டதே போதும், இனிமேலும் என்னோட பையன் கஷ்டப்படுறதை எங்களால பாத்துக்கிட்டே இருக்க முடியாது, ஃபர்ஸ்ட் உங்களோட பையனை கூட்டிட்டு அதாவது உங்க பொண்ணை கூட்டிட்டு கிளம்புங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்பந்தி எப்படி நீங்க இவ்வளவு அசால்ட்டா பேச முடியும், என்னோட பொண்ணோட வாழ்க்கை இது, என்னோட பொண்ணோட வாழ்க்கையில நீங்க எப்படி இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க உங்க உங்களோட பொண்ணோட வாழ்க்கைன்னா நீங்க பின்னாடி அதாவது நீங்க பொய் சொல்லாததுக்கு முன்னாடி இப்படி யோ யோசிச்சு பார்த்திருக்கணும், இந்த பொய்யெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க என்ன என்ன நடக்கணும் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்திருக்கணும். நீங்க எதுவுமே யோசி யோசிச்சு பார்க்காம இப்படி ஒரு தரமான வேலையை பண்ணா இப்படிதான் நடக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து செந்திலும் நம்ம மீனாவும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே வீட்டுல நடந்துகிட்டு இருக்க பிரச்சனையை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு சரவணன் கிட்டையும் மீனா இருந்துட்டு ராஜ் கிட்டையும் போறாங்க. போன உடனே என்ன ராஜி இன்னும் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாக்கா, இப்போதைக்கு நம்ம அதாவது அத்தையும் மாமாவும் பயங்கர கோவத்துல இனிமே மயிலக்கா இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்காங்கக்கா அப்படின்றாங்க. என்ன என்ன ராஜுமா சொல்ற, அவங்க இந்த வீட்டுல இருக்கக்கூடாதா? அவங்க பொய் சொன்னது உண்மைதான், அவங்களுக்கு ஏதாச்சும் தண்டனையை கொடுக்கலானே தவிர இந்த வீட்டை விட்டு அனுப்ப தேவையில்லையே அப்படின்றாங்க. அக்கா நம்ம என்னக்கா பண்ண முடியும், அவங்க அவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்கல்ல, அதுவும் ஒரு ஒரு பொய் ரெண்டு பொய்னா கூட பரவாயில்ல, அவங்க சொன்னது ஃபுல்லாவே பொய் தான்க்கா, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுக்கா, நம்ம என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு ராஜி, அந்த நகை விஷயத்த நீ சொல்லிட்டியா? இல்லக்கா, நான் எவ்வளவோ சொல்லலாம்னு முடிவு அதாவது முயற்சி பண்ண, ஆனால ஆனா என்னால சொல்ல முடியல. ஏற்கனவே சரவணன் மாமா ரொம்பவே மனசு வருத்தத்துல இருக்காங்க. இந்த விஷயத்த மட்டும் சொன்னா கண்டிப்பா அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. எப்படி என்னால சொல்ல முடியும் இந்த விஷயத்த? நான் மயிலாக்கா கிட்ட போயிட்டு நீங்களே உங்க வாயில சொல்லிடுங்க சொல்லிடுங்கன்னு எவ்வளவோ டைம் சொன்னா, ஆனா அவங்க என்னால முடியாது, கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கே என்னால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியல, அந்த அந்த விஷயத்த மட்டும் சொல்லிட்டா கண்டிப்பா என்னால அவங்க கிட்ட பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா சொன்னாங்கக்கா. என்னால என்னாலயும் அவங்க கிட்ட சொல்ல முடியல, நீங்க சொல்லிடுறீங்களாக்கா? என்ன ராஜு சொல்ற, என்னால எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாக்கு ஒரு மாதிரியா தலை சுத்துது, வாந்தி வர மாதிரிக்குது. அப்புறம் அப்புறம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு அக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காகக்கா என்னக்கா ஆச்சு அப்படிக்கும் அப்புறமா இந்த அதாவது ராஜு சத்தம் போடுறத பார்த்தேன் நம்ம ஆஹ் யாரு நம்ம கோமதியும் பாண்டியனும் என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு ஓடி போறாங்க. ஓடி போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு மீனா என்ன மீனா ஆச்சு, ஏந்திர மீனா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு போயிட்டு ஓடி போயிட்டு தண்ணி கொண்டு வராரு. தண்ணி கொண்டு வந்து நம்ம மீனா மூ மீனா மூஞ்சில த தெளிக்கிறாங்க. ஆனா நம்ம மீனா எழுகிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு அண்ணன் ஆஹ் அண்ணா அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தெரியல அரசி என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு டி செந்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம் எழுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவை செந்தில் இருந்துட்டு தூக்கிட்டு ஆஹ் போயிட்டு கார்ல உட்கார வைக்கிறாங்க. கார்ல உட்கார வச்சு நம்ம மீனாவையும் உட்கார வச்சு கூட்டிட்டு போறாங்க. கா அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனேயே நம்ம மீனாவை தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. டாக்டர் கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லவும் அவங்க நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க, நல்லா பேசிக்கிட்டும் இருந்தாங்க. அப்படின்னு பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு ராஜு இருந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லவும் இதை கேட்ட நம்ம டாக்டர் இருந்துட்டு சரிங்கம்மா நீங்க கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் கிட்ட டாக்டர் ஒரு சில விஷயத்த கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம டாக்டர் இருந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு செந்தில் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன உங்க ஒய்ஃப் மென்சஸ் ஆகி எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க டாக்டர், அந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்றதும் இல்லை அப்படின்றாங்க. சரிங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை உங்க ஒய்ஃபை நான் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிட்டு உள்ள செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு, இந்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியல, கடவுளே எங்க வீட்டுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை மேல சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்க, ஒ ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல இருக்கிற நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழக்க வச்சுக்கிட்டே இருக்கே, நாங்க என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் கோமதி கிட்ட போயிட்டு, அம்மா கொஞ்சம் பதறாம இருங்கம்மா, இப்போ கண்டிப்பா மீனாக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க பாருடா, எப்படிடா நான் அமைதியா இருக்கிறது, எப்படி அமைதியா இருக்கிறது, நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீயும் பாத்துக்கிட்டு தானே இருக்க. சரவணன் ஒரு பக்கம் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கான், அவனோட கஷ்டத்தை யாரு யாராலையும் பங்கு பங்கு போட்டுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு, அத்தை ப்ளீஸ் அத்தை அழுகாதீங்க அத்தை, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சரியாயிடும் அத்தை, எத்தனை ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் சொல்லிட்டு எல்லா ஒரு நாளும் போய்கிட்டு தான் இருக்கு, நான் என்னத்தை பண்ணுவேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து டாக்டர் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு, டாக்டர் ஆஹ் மீனாக்கு என்னாச்சுங்க டாக்டர், மீனாக்கு என்னாச்சு, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு கேட்குறாங்க. இவ்வளோ பதற வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்றாங்க. என்ன விஷயம், என்ன டாக்டர் சொல்றீங்க, என்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க உங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்டு நம்ம செந்திலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன என்னப்பா சொல்றீங்க நீங்க, உண்மையாலாம் கேட்குறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை டாக்டர் என்னால நம்ப முடியல, அதனாலதான் கேட்டேன், உண்மையா அவங்க ப்ரெக்னெண்டா தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஆமாங்க உங்க ஒய்ஃப் கன்ஃபார்மா ப்ரெக்னெண்டா தான் இருக்காங்க, அதனாலதான் உங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருந்திருக்கும், மயக்கமும் போட்டிருக்காங்க, இது வரி பண்ற மாதிரி இல்லை, நான் இதுக்கு கொஞ்சம் டேப்லெட்டும் டானிக்கும் சத்து மாத்திரை எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறேன், டைமுக்கு அவங்கள சாப்பிட சொல்லுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு வெளியே போறாரு. வெளியே போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா மீனாக்கு என்னாச்சுடா, என்னாச்சுன்னு சொன்னாங்க டாக்டர், சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு வாயை திறக்க முடியல, அந்த அளவுக்கு பயங்கர சந்தோஷத்தோடு இருக்காரு. மா அது வந்து மா அது வந்து அப்படின்றாங்க. இங்க பாருடா, இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்க வேலை எல்லாம் வேண்டாம்டா, என்னடா ஆச்சு சொல்லுடா, என்னால என்னால கஷ்டத்தை தாங்க முடியல சொல்லுடா அப்படின்றாங்க. இல்லம்மா மீனா மாசமா இருக்கான்னு சொன்னாங்கம்மா அப்படின்றாங்க. டேய் என்னடா சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம்மா மீனா மாசமா இருக்கான்னு தான் சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பயங்கர சந்தோஷத்தோட ரொம்ப சந்தோஷமா படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு ஒரு மாதிரி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. மாமா நீங்க சொல்றது உண்மைதானே அப்படின்றாங்க. ஆமா ராஜி, நானும் இப்படிதான் கேட்டேன் அவங்க கிட்ட, உண்மையா சொல்றீங்களான்னு கேட்டேன். ஆமா.
அதுக்கு அவங்க ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா, ஆமா உங்க ஒய்ஃப் வந்து மாசமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு ராஜு கிட்ட போயிட்டு, ராஜி என்ன சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பா இங்க பாரு கதிர், என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ராஜி, எனக்கு சொன்னதானே தெரியும், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ம மீனாக்கா மாசமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கதிர் பயங்கர சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஒரு மாதிரி துள்ளி குதிக்கிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம மீனா மயக்கத்துல இருக்கிறாங்க. போயிட்டு மீனா பக்கத்துல உட்காந்து, மீனா இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. வீட்டுல இவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதான், நான் இல்லை நல்லா சொல்லல, எல்லா பிரச்சனையும் தகடு பொடி ஆயிக்கிடுச்சு நீ பண்ண வேலையால. ரொம்ப சந்தோஷமா இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல பேசி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு கண்ணை முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே, அத்தை எனக்கு என்னாச்சு அத்தை, ஏன் ஏன் எது எதுக்காக அத்தை என்ன ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஏதாச்சும் சும்மா சாப்பிடாம இருந்ததுனால கூட அந்த மாதிரி இருந்திருக்கலாம்ல. எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க அத்தை, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். மயிலக்கா இப்படி சொல்லணுமேனு சொல்லியிருக்க மாட்டாங்க அத்தை, அவங்களும் பாவம் இல்லை அப்படின்றாங்க. இங்கே பாருடி, அவளை பற்றியெல்லாம் இங்கே பேசாதடி, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அவளை பற்றி பேசி இங்கே என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத அப்படின்றாங்க. என்னாச்சு அத்தை, எதுக்காக நீங்க அவங்க மேல அவ்வளோ கஷ்டப்ப கோவத்துல பேசுறீங்க? அவங்களும் பாவம் இல்லை, அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, விடுங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் நான் வந்து அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனா என்னோட பையன் மனசை யாரு சமாதானப்படுத்துறது? அவன் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே கல்யாணம் வேண்டான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்து இவன் அவன் ரொம்பவே மனசு வருத்தத்துல இருக்காண்டி. அவன் அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தான். அவன் பேசுறதெல்லாம் நீ கேட்டா நீ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவ தெரியுமா? அவன் பேசுறத பார்த்து நான் ரொம்பவே செத்துட்டேன். அந்த நிமிஷமே உயிரோட இருக்கக்கூடாதுன்னெல்லாம் நினைச்ச தெரியுமா? என்ன அத்தை பேசுறீங்க நீங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை அப்படின்றாங்க. சரிங்க அத்தை, எனக்கு டாக்டர் என்ன சொன்னாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி அந்த விஷயத்த மறந்துட்டேன் பாரு, ஆஹ் அதாவது அந்த விஷயத்த நீ கேட்டனா பயங்கர சந்தோஷப்படுவ அப்படின்றாங்க. அப்படியா அத்தை, என்ன விஷயம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி நீ மாசமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் யாரு மீனா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அத்தை என்னத்த சொல்றீங்க, உண்மையாவா? ஆமாடி, இப்பதான் டாக்டர் வெளியே சொல்லிட்டு போனாரு. அது கேட்டதுல இருந்து நாங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்கோம். வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயத்த நீ சொல்லிட்டே மீனா. இங்க பாரு மீனா, இனிமே நீ அவுட் ஹவுஸ் அதாவது கோ கோட்ரஸுக்கு போகவே கூடாது. இனிமே நீ என் கூட தான் இருக்கணும். அதாவது உனக்கு ஒவ்வொன்றத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணணும்னு ஆசையா இருக்கு. இங்க பாருடி மீனா, நீ என்கிட்ட எதுவும் பொய் சொல்லலையே. இங்க பாருங்க அத்தை, நான் நான் உங்ககிட்ட என்ன பொய் சொல்ல போறேன்? இங்க பாருடி, எங்க எங்க கிட்ட நீ என்ன பொய் சொன்னாலும் பரவாயில்லடி, ஆனா என்னோட பையனை மட்டும் நீங்க யாருமே கஷ்டப்படுத்தாதீங்கடி. என்னோட பசங்க ரொம்ப பாவம், அவங்கள கஷ்டமே தெரியாம வளர்த்துட்டேன், அதனாலதான் கஷ்டத்தை தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க தெரியாம தாண்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நீ அதாவது கோவப்பட்டு ஏதாவது அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடாதீங்கடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பையன் பண்ற வேலைக்கு நான் என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறது சொல்லுங்க, உங்க பையன் பண்ணாத கஷ்டமா சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி வந்துட்டு ஆஹ் இங்க பா இங்க பாருடி, ஆஹ் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா நான் அவர்கிட்ட சண்டை போட மாட்டேன், அப்படியே சண்டை போட்டாலையும் நியாயமான விஷயத்துக்கு தான் நான் சண்டை போடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே அந்த வீட்டுல தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருடி, இங்க பாருடி மயிலு, நீ மட்டும் எங்க கூட வரவே கூடாது, நீ மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னா கண்டிப்பா அவ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாதுடி. இங்க பாருமா, உன்னோட பொண்ணு எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்க, அந்த நிலைமையிலையும் நீ இப்படியெல்லாம் பேசுறியம்மா, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையாம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருடி, உன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நீ தாண்டி கஷ்டப்படணும், உன்னால தாண்டி இந்த உண்மை எல்லாமே அதாவது இவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆஹ் தெரிஞ்ச உடனே இவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு பாத்தியா, இங்க பாருடி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ அப்பவே மாப்பிள்ளைய உன்னோட வழியில வர வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா, இங்க பாருமா, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவரு என்னோட வழிக்கு வர மாதிரியே தெரியல, என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, இதுக்கு மேல கண்டிப்பா என்னால எதுவுமே பண்ண முடியாதுமா, இப்போ நீங்க எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க அப்படின்றாங்க. ஆஹ் இதை கேட்ட நம்ம பாண்டியன் அதாவது பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா மயில்கிட்ட போயிட்டு இங்க பாரு மயிலு, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, என்னால இந்த வீட்டை விட்டு போக முடியாது, என்னால இந்த வீட்டை விட்டு ஒரு அடி கூட என்னால நகர நகரவே முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, உங்களை சம்மந்தின்னு கூப்பிடுறது கூட எனக்கு அருவருப்பா இருக்கு, உங்க பொண்ணை கூட்டிட்டு முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, என்னால அவங்க கிட்ட பேசுறதுக்கே எனக்கு அதாவது எங்க என்கிட்ட தெம்பு இல்லை, அவங்கள அவங்கள எப் எவ்வளோ சீக்கிரம் போக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போக சொல்லிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போன உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்க அது சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமா செவுத்தை குத்தி ரொம்பவே கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி கோமதி அது யாரு நம்ம செந்தில், மயில், செந்தில், ராஜி, அதுக்கப்புறம் கதிர், இவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனே நம்ம கதிர் இருந்துட்டு அதாவது செந்தில்கிட்ட இங்கே பாருங்கண்ணே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்கள்ண்ணே அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதிக்கு ஒரு மாதிரி யோசனையாகவே இருக்குது, வீட்டில் என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு பயத்திலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு அதாவது செந்தில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கிட்ட இங்கே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுக்குறாங்க. ஸ்வீட் கொடுத்த உடனே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. ஏலே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா, என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ என்னத்தை கொண்டு வந்து என்கிட்ட நீட்டுற, என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும் இதை கேட்டால் நம்ம சரவணனுக்கு எது அதாவது சர செந்திலுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருங்கப்பா, நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பொறுமையா கேக்குறீங்களா? நீங்க பொறுமையா கேட்காம இப்படி நீங்க வாய்க்கு வந்தபடி பேசினா எப்படிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் மயிலு மாசமா இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம அது யாரு நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் நம்ம கோமதி கிட்ட என்ன என்ன மயிலு என்னப்பா என்ன கோமதி சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க, எனக்கும் ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்துல நம்பிக்கை இல்லை, ஆனா ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே இந்த நம்பிக்கையே வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா அப்படின்னாங்க. இதை கேட்ட நம்ம மயிலு இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி எமோஷ்னலா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா தனக்கும் ஒரு குழந்தை பிறந்திருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயம் எதுவுமே நடந்திருக்காது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா மயிலை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, மொல்லா உட்கார வைக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம பாண்டியனுக்கு ஆஹ் ஒரு மாதிரி ஷாக்கிங்கா ஆயிடுது. என்னாச்சு, இவன் எதுக்காக இப்படியெல்லாம் கூட்டிட்டு வரான், என்னப்பா மயிலு உனக்கு ரொம்ப உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அங்க அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, அதுதான் உங்ககிட்ட சொன்னேன்ல, மீனா மாசமா இருக்கா, அதனாலதான் இப்படியெல்லாம் அவளுக்கு தோணுது, மயக்கம் வர மாதிரி இருக்கு, எல்லாமே பண்ணுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருடி, எப்படியாவது அந்த வீட்டுக்கு போற வழிய பாருடி, ஏதாச்சும் ஒரு திட்டத்தை தீட்டுடி அப்படின்னாங்க. இங்க பாருமா, அந்த அந்த திட்டத்தால மட்டும்தான் இப்போ என்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியா ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அந்த மாதிரி திட்டமெல்லாம் என்னால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் யாரு நம்ம மயில இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட சொல்லவும் பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருடி, உன்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைச்சனா நீ இதை பண்ணி அந்த வீட்டுக்குள்ள போ, அப்படி இல்லையா நீ இங்கவே இப்படியே இருந்துட்டேன்னா கண்டிப்பா என்னால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுடி. இங்க பாருமா, நீ உங்க உன்னோட பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நினைக்க மாட்ற, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கல்ல. இங்க பாருமா, என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாதுமா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடுறேன் கண்காணாத இடத்துக்கு, அப்புறம் எ- என்னால யாருக்குமே கஷ்டம் இருக்காது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அது பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருடி, அது உன்னை இப்படியே அம்போன்னு விடுற அளவுக்கு நாங்க துரோகியெல்லாம் இல்லடி, நம்ம வீட்டு சூழ்நிலையா சூழ்நிலைக்காக தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம், உனக்கு புரியுதா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா பாண்டியன் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க, இது மயில இருந்துட்டு மாசமா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா, அதாவது மீனா மாசமா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்தை பாத்தீங்கன்னா மீனா அதாவது கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட இங்க பாரு மீனா, உங்க அப்பா அம்மாக்கு விஷயத்த சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் இன்னும் இல்ல அத்தை, நான் எதுவும் சொல்லல, இனிமேதான் சொல்லணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன என்ன மீனா நீ இந்த விஷயத்த எது ஏற்கனவே நீங்க நீங்க உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன், இவ்வளவு இவ்வளவு நேரம் ஐயா உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம இருக்க, முத அவங்களுக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே ஒரு மாதிரி அழுதுகிட்டே அவங்க அப்பாவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே அவங்க அப்பா காலும் எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே சொல்லு மீனா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. ஆஹ் மீனா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம அந்த இது கேட்ட நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட இங்க பாருப்பா மயிலு, நீ அதாவது இங்க பாருப்பா மீனா, நீ அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா என்னால தாங்க முடியாதுமா, இங்க பாரு நீ அழுகிறத என்னால பார்க்க முடியாதுமா, நீ எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வந்துரு அப்படின்னாங்க. இங்க பாருங்கப்பா, நான் அதுக்காகலாம் அழுகலப்பா, நான் சொல்ல வர வரைக்கும் நீங்க பொறுமையா கேளுங்கப்பா அப்படின்னாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு ஆஹ் அதுதான் உங்க அப்பா கிட்ட இங்க பாருங்கப்பா, நீங்க தாத்தா தாத்தாவா ஆக போறீங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு ஒரு மாதிரி கேஷுவலா எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் என்ன மயில சொல் என்ன மீனா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே நம்ம மயிலு அதாவது மீனா இருந்துட்டு ஆமாங்க சார், நான் மாசமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது ஆஹ் மீனாவோட அப்பாவும் அம்மாவும் பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம மயிலை பார்த்துட்டு ஆஹ் சி மீனாவை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட இங்க பா ஆஹ் இங்க பயங்கர சந்தோஷத்தோட ஆஹ் பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே ஆஹ் வராங்க. வந்த உடனே நம்ம மீனா இருந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷமா அப்படியே குடுகுடுன்னு ஓட பாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமு இருந்துட்டு ஏன் இங்க பாருடி என்னடி பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லத்த அம்மா அப்பா வந்திருக்காங்க, யார் வேணாலும் வரட்டும்டி, எதுக்காக நீ இப்படி எல்லாம் குடுகுடுன்னு ஓடக்கூடாது, இந்த மாதிரி ஓடுற வேலை எல்லாம் நீ வச்சுக்காத சரியா அப்படின்னாங்க. சரிங்க அத்தை, நான் இனிமே அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாத்த, என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பத்த இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அது சரவணன் இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டேயும் ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாண்டியன் அதாவது இதெல்லாம் பார்த்தா நம்ம யாரு நம்ம சரண் செந்தில் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்னோட பொண்டாட்டியே இந்த நிலைமையில இவ்வளவு சந்தோஷமா நான் பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் அதாவது யாரு அவங்க சம்மந்திங்களுக்கு ரெண்டு பேருக்கும் காஃபியும் ஜூஸும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லம்மா எனக்கு ஜூஸ் மட்டும் போதும், காஃபியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது காஃபியை திரும்ப கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் குழந்தை பெத்து அந்த குழந்தைக்கு குழந்தைய எப்படி வளர்க்குறதுன்ற அளவுக்கு யோசிச்சு பிளான் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சரவணனுக்கு ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுது. தன்னோட குழந்தையும் இப்படிதான் இருந்திருக்கும்ல, இப்படிதான் தன்னோட குழந்தைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ மீனாவோட குழந்தைக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாரு நம்ம சரவணன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் கிட்ட இங்க பாருடா சரவணா, இனிமே நீ கடைக்கு கொஞ்ச நாளைக்கு வர வேண்டாம்டா, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சரவணன் வந்துட்டு என்னக்கா சொல்றீங்க, நீங்க கண்டிப்பா இந்த விஷயத்த நீங்க பாத்துக்கவே மாட்டீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு மேல இந்த கதைய கதையில என்ன சுவாரஸ்யம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.